Hi friends, நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு கஸ்டர்டு வச்சு தான் ஒரு கேக் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பாஞ்சு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் பாஞ்சு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே வாயில் வச்சாலே கரையிற மாதிரி இருக்குது. என் பேரை வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறான், கேக் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா அப்படின்ட்டு. சரி, நீங்கள் இது வந்து எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். கஸ்டர்ட் கேக் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன். அதுலேயே மறுபடியும் இன்னொரு அரை கப்பு, 1.5 கப்பு மைதா மாவு. ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டேன், இப்போ ஒரு அரை கப் போட்டிருக்கிறேன். இந்த கப்பில் தான் அளக்கணும் இல்லை, நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கோங்க. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுலேயே வந்து நீங்கள் வந்து எல்லாமே போட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு கப்பு சுகர் போடணும். சுகர் வந்து பொடி பண்ண சுகர் தான் போடணும். நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதைத்தான் வந்து நான் வந்து ஒரு கப்பு எடுக்கணும். இதில் ஒரு கப்பு சுகர், இது வந்து பொடி பண்ண சுகர் தான், இதை போட்டுக்கோங்க. இதில் நம்ம சலிக்கணும். இதிலே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்சு உப்பு இதை போட்டுக்கணும். இது டீஸ்பூன் தான், இதையும் போட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு கஸ்டர்ட் பவுட்ரு இதையும் போட்டு இதை நம்ம நல்லா சலிச்சுக்கணும். இப்போ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா சலிச்சு இவ்வளோ குப்பை இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு அரை கப்பு ஆயிலு இல்லைன்னா பட்டர், நீங்கள் எது வேணால் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இது வந்து வெனிலா கஸ்டர்ட் பவுட்ரு வந்து நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்துருக்கிறேன். இதுலேயே நிறைய இது இருக்குது. நான் வந்து வெண்ணிலா நல்லாயிருக்குன்ட்டு வெண்ணிலா எடுத்துருக்கிறேன். இதுலேயே வந்து ஒரு கப்பு தயிர் ஊற்றிக்கணும். ஃப்ரெஷ்ஷான தயிராக ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு தயிர். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு விஸ்கு வச்சுட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா மெதுவாக கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது வந்து இப்படி ஒரு கட்டன் மோல்டில் இதே மாதிரியே நம்ம செஞ்சிட்ருக்கணும். ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரியே பண்ணுங்கள். இப்படி ஒரே டைரக்ஷனில் தான் நம்ம இப்படி செய்யணும். இப்படி திருப்பி விட்டுட்டு இப்படி செய்யுங்க. இது மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க. திருப்பி இப்படிலாம் ரிவர்ஸ் போயிடாதீங்க. இப்படி செஞ்சுட்டு இப்படி நடுவில் இப்படி பண்ணி விடுங்க. கட்டன் மோல்டுலேயே பண்ணிங்கன்னா தான் கேக் நல்லா ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரியே பண்ணி விடுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நம்ம சூடு பண்ணிக்கணும். ஒரு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த கேக் டின்னில் வந்து நம்ம வந்து ஆயிலாம் தடவி வச்சுக்கணும். இதே மாதிரி இப்படி பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து ஒரே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கோங்க. இதையும் போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் நிறையா கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் போட்டுக்கிறேன். இப்படி தான் நீங்கள் இப்படி தான் செய்யணும். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து இங்கே வந்து குக்கர் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சுக்கிறேன். இந்த ஃப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளார ஒரு கேக் டின்னு இல்லைன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு பட்டர் சீட் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு பட்டர் சீட் போட்டுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த வந்து இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் தான் ஊற்றணும். நல்லா இப்படி தடவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பேட்டர் எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பேட்டர் வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றும்போது இப்படி மடிப்பு மடிப்பாக வரணும். அப்போது நம்ம நல்லா கரெக்டாக பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். இது வந்து எல்லாத்தையும் இப்படி ஊற்றிக்கோங்க. இந்த பேச்சலாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வலிச்சு விட்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போது நான் வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு டூத் பிக் வச்சு இப்படி இப்படி பண்ணிடுங்க. அப்போ ஏர் பபிள்ஸ்லாம் உள்ளே இருந்துச்சுன்னா எல்லாம் போயிடும். இப்படி பண்ணிவிட்டு ஒரே ஒரு டேப் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சமாக இப்படி டேப் பண்ணி விடுங்க லேசாக. இப்போ வந்து குக்கர் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து எடுத்து விட்டுட்டு இதை உள்ளே வச்சுட்டு ஒரு நல்ல சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை தூக்கி நம்ம உள்ளே வச்சிடணும். பார்த்து மெதுவாக வைங்க. இது வேகிறதுக்கு ஒரு அப்பா கை சுட்டுது. இது வேகிறதுக்கு 35லேருந்து ஒரு 40 நிமிஷம் ஆகும். ஒரு 30-35 நிமிஷம் கழித்து ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். வெந்துருச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து இன்னொரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த ஹோல்ஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு பேப்பர் வச்சு இப்படி நல்லா அடைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கிராம்பு வச்சு அடைச்சிக்கணும். இப்போ இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். இப்போ 45 நிமிஷம் ஆச்சு நம்ம கேக் வச்சு. இப்போ நம்ம எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்து இப்படி ஏதோ ஒரு சைடு நீங்கள் குத்தி பாருங்கள். இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து ஒட்டாமல் வரணும். பாருங்கள், ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு. உங்களுக்கு அரை மணி நேரத்துலலாம் ஆகலைன்னா மறுபடியும் வந்து ஒரு 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம வந்து கேக் வந்து நம்ம கீழே எடுத்து வச்சு ஆற வச்சுட்டு தான் நம்ம கேக் கீற்று போடணும். இப்போ நான் கீழே இறக்கி வைக்கிறேன். கேக் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. அந்த கத்தியில் வந்து இப்படி மெதுவாக இப்படியே மெதுவாக திருப்பி திருப்பி விடுங்க. அப்படியே ஓரமெல்லாம் இப்படி பண்ணி விட்டிங்கனாக்கா நல்லா வந்துடும். இப்படி எல்லா பக்கமும் சுற்றி பண்ணிவிட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் மேலே நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு அப்படியே திருப்பி போடணும். இப்படி தட்டினீங்கனாக்கா இப்படியே வந்துடும், கேக்கு அழகாக வந்துடும். சீட்டே இதில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கீற்று போடலாம். பாருங்க, கத்தி இறங்கும்போது எப்படி ஷார்ப்பாக இறங்குதுன்ட்டு. கேக் சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது. பாருங்க எவ்வளோ பாஞ்சாக இருக்குதுன்ட்டு அப்படியே வருது. சூப்பர் பாஞ்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு கஸ்டர்டு கேக் ரெடி பண்ணிட்டோம். இந்த பீஸ் கட் பண்ணோடனே என் பேரன் எடுத்துகிட்டு போயிட்டான். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. நான் போட்டிருக்கிற அளவு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.